Kanchipuram மாவட்டம் குன்றத்தூரில் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் சூரசம்ஹார விழா நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சோமசுந்தரம் வழங்க கேட்கலாம். சோமசுந்தரம், பக்தர்கள் கூட்டம் எந்த அளவில் இருக்கு, என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
ஸ்ரீராம், தற்போது காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமி முருகன் கோவிலில் கந்தசஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் நடைபெற்று வருகிறது. இதில் குன்றத்தூர், போரூர் அந்த பகுதி சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு அந்த சூரசம்ஹாரத்தை கண்டு வருகின்றனர். இதில் சுவாமி கோயிலிலிருந்து, அதாவது கோயிலிலிருந்து சன்னதி தெரு வழியாக குன்றத்தூர் படியடி அடியே வந்து தற்போது இந்த சூரசம்ஹார நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. இதனை அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கண்டுகளித்து வரும் நிலையில் சூரனை வதம் செய்யும் நிகழ்வு தற்போது நடைபெற்று வருகிறது. அதைத்தான் நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம். இதில் தேரில் எழுந்தருளி வந்து முருகப்பெருமான் சூரனை வதம் செய்யக்கூடிய காட்சியை நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம். இந்த நிகழ்வில் பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீராம்.
குன்றத்தூர் கோயிலில் இருந்து விவரங்களை கொடுத்தீங்க, நன்றி சோமசுந்தரம்.
Hello, hello.